வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி அவர்கள். இந்த நாலாயிரத்தி அழு எழுநூறு கோடி என்ன ஊழல் செய்திருக்கிறார், எங்கு பதுக்கி வைத்திருக்கிறார், எங்கு இந்த நாலாயிரத்தி எழுநூறு கோடியும் கருப்பு பணமாக பதுக்கி வைத்திருக்கிறார், யாரிடம் கொடுத்து வைத்திருக்கிறார் என்று அமலாக்கத்துறை பல கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதை பற்றின தெளிவான துல்லியமான வீடியோவாக தான் இது இருக்க போகுது மக்களே. இது அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும் மக்களே. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணணும், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சற்று முன்பு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி மற்றும் மூன்று திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் உட்பட நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள். அதிரடியாக புழல் சிறையில் இன்று அடைக்கப் போகிறார்கள் என்று செய்திகள் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. என்ன காரணத்திற்காக இந்த நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, மணல் கொள்ளை, அதாவது மணல் கொள்ளை வழக்கில் பல கோடி மோசடிகள் செய்த வழக்கில் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள் அமைச்சர் உதயநிதி மற்றும் செந்தில் பாலாஜி, அமைச்சர் துரைமுருகன், ஏவா வேலு, அடுக்கடுத்திற்கு ஆர் ராசா, இந்த மாதிரி முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே இந்த நாலாயிரத்தி எழுநூறு கோடி மோசடி வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதியை இன்று புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள் என்றும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன செய்திகள் முழுமையாக கிடைக்கிறது என்று அடுத்தடுத்த அப்டேட்டில் தொடர்ச்சியாக கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் போதைப் பொருட்களும் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.